ஹாய், ஹலோ, வணக்கம். அப்புறம் வந்து கல்யாணத்தோட 4வது பார்ட் வீடியோ, சரியா? ஃபர்ஸ்ட் ஒழுங்கா உட்காந்துக்கிறேன். அதில் ஒரு வீடியோவில் ஏதோ சொல்லியிருந்தேன் பார்த்துடுங்க, 15 பவுனு நகை கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, அது வரதட்சணையா அப்படி இப்படி, அது தப்பு அப்படி இப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அதாவது வரதட்சணையை பற்றி ஒரு சின்ன கான்செப்ட் புரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீட்டில் ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த சமுதாயம் வந்து ஆண் தான் வாரிசு அப்படிங்கிற ஒரு சமுதாயத்தில் தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், சரியா? பெண் பிள்ளைகள் எப்படின்னாலும் அடுத்த வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு கேட்டகரியில தான் வந்து என்ன செய்வாங்க, நம்ம சமூகம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கு. அதனால ஆண் குழந்தைக்கு அவங்க இருக்கக்கூடிய வீட்டை அப்படியே கொடுத்துருவாங்க, சரியா? அப்போ பெண் குழந்தைக்கு அந்த தாய் தந்தையர் சம்பாதிக்கக்கூடிய சொத்தோ இல்லைன்னா அவங்க வச்சிருக்கக்கூடிய பொருள்லையோ ஒரு சின்ன ஷேரை வந்து என்ன செய்கிறாங்க, அந்த பெண் குழந்தைக்கு கொடுக்குறாங்க, ஓகேவா? இப்படி இன்னைக்கு எங்கள் வீட்டில் நடக்குதுன்னா நாளைக்கு எங்கள் வீட்டில் இங்கே கொடுத்து அங்கே கொடுத்து அங்கே கொடுத்து அப்படி வந்து ஒரு சுழற்சி முறை தான், சரியா? இதுதான் அந்த வரதட்சணையாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வந்து கொடுக்கல் வாங்கலா இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து காலப்போக்கில் அது எப்படியா இருக்கும், வரதட்சணைன்னு ஏதோ சம்திங்ல அது மாறி வந்திருக்கலாம், சரியா? இதுதான் அதனோட உண்மையான ரீசன். அதனால அதை யாரும் நீங்கள் தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. சில இடங்கள்ல வலுக்கட்டாயமாக இவ்வளோ கொடு அவ்வளோ கொடுன்னு கேட்டு வாங்குறாங்க. அதெல்லாம் நான் தப்புன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பெண் குழந்தைக்கு அவங்க அப்பா அம்மா வீட்டிலேருந்து என்னெல்லாம் செய்யணும்னு அவங்க நினைக்கிறாங்களோ அது எல்லாமே அவங்க செய்வாங்க, சரியா? அந்த இடத்துல வந்து இன்னொருத்தவங்க வந்து நீங்கள் பிடிவாதமாக எனக்கு இவ்வளோ தான் கொடுக்கணும், அது தப்பு, ஓகேவா? ஆனால் எங்கள் ஊர்ல எல்லாம் வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் வந்து இப்போ 15 பவுன் பேசுவாங்க, சில வீட்டில் 20 பவுன் பேசுவாங்க, சில வீட்டில் மோஸ்ட்லி வந்து 20க்கு கீழே எல்லாம் ஒன்றும் குறையாது பார்த்துக்கிடுங்க. அப்போ பேசினாலுமே கூடுதல் தான் நகை கொடுப்பாங்க, சரியா? அந்த அளவுக்கு தான் எங்கள் ஊர் சைடில் உள்ள ஒரு வழக்கம். சரி, நம்ம அடுத்த கதைக்கு வரலாம். அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, நீங்கள் இன்னமும் எதுக்கு அந்த பட்டெல்லாம் வச்சுருக்கீங்க, அவங்க ஞாபகமாக வச்சுருக்கீங்களா அப்படி இப்படிலாம் கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. விவாகரத்து ஆகுது ஆகுது அப்படின்னாக்கி நாங்கள் என்னெல்லாம் உங்களுக்கு கொடுத்தோமோ அது மாதிரி நீங்கள் என்னெல்லாம் இங்கே கொடுத்தீங்களோ எல்லாத்தையும் என்ன பண்ணிப்பாங்க, வாங்கிப்பாங்க திரும்ப. ஓகே, அவ அப்படி வாங்கினது தான், சரியா? ஸோ அதனால நீங்கள் யாரும் என்ன செய்யாதீங்க, அதெல்லாம் ஒரு பெரிய தப்பாக எடுத்துக்கிடாதீங்க. அது மாதிரி அது மனசில் இருக்கான்னுலாம் நீங்கள் கேட்காதீங்க. ஏன்னா அந்த மனசுல இருந்து ஒரேடியாக போகிற ரெண்டு பேரும் சேர்ந்து மியூச்சுவலாக பண்ணுறது தான் டிவோர்ஸ், ஓகேவா? எங்களுக்கு அதனால சீக்கிரமாக மியூச்சுவலில் தான் முடிஞ்சுது. அதனால எங்களுக்கு என்ன ஆகலை, இழுத்தெல்லாம் அடிக்கலை. பிரியணும்னு நினச்சி என்ன செஞ்சாச்சு, பிரிஞ்சாச்சு. அதனால வந்து நாங்கள் நாளைக்கு சேருவோமா நாளை கழிச்சு சேருவோமா அந்த மாதிரிலாம் நீங்கள் கேட்காதீங்க. அதுக்கான வாய்ப்புகள் கிடையவும் கிடையாது. அது வேண்டவும் வேண்டாம். உடஞ்சது உடஞ்சதாகவே இருக்கட்டும். அதை திரும்ப ஒட்ட வச்சாலும் அந்த விரிசல் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால எனக்கு மட்டும் இல்லை, பொதுவாக நிறைய பேர் ஏன் அப்படின்னு ஏன் நான் இதை இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குழந்தை இல்லை பார்த்துக்கோங்க. ஒரு வருஷத்தில் நான் வந்து கடவுள் எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியத்தோடு தான் செயல்படுவார் தெரியுமா? ஒழுங்கா இருந்துக்கிட்டேன் எப்பா.
என்னன்னா, என்னை வந்து நான் பொம்பளை பிள்ளை மாதிரி இருக்கேன், நான் அப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு எவ்வளோ கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. அப்போ நான் வந்து கடவுள்கிட்ட தினமும் கல்யாணம் நடக்குமானே நான் நினச்சி பார்க்கல. அது மாதிரி கல்யாணம் நடந்துச்சு. அப்புறம் நினச்சேன், சரி நம்ம நினச்சி பார்க்காத கல்யாணமே நடந்துருச்சு, அப்போ அடுத்தது எப்படி நம்மளுக்கு குழந்தை இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு டெய்லி சாமி கும்பிடுவேன். சாமி கும்பிடுறது சம்திங் லைக் எல்லாமே இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்போ அதில் ஆனால் கடவுள் எனக்கு தரவே இல்லை. ஆனால் அந்த கடவுள் அந்த குழந்தைய தராததுனால தான் இன்னைக்கு வந்து எனக்கு ஒரு அடுத்த வாழ்க்கையை என்னால் என்ன பண்ண முடியுது, சூஸ் பண்ணுறதுக்கோ இல்லைன்னா அதுலேருந்து வெளியே வர்றதுக்கோ ஈஸியாக வெளியே வந்துட்டேன் டிவோர்ஸ்ல இருந்து. அதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது வந்து அந்த ரீசன் தான் பார்த்துக்கோங்க. சரியா? இதே நேரத்தில் இந்த குழந்தை இருந்துருச்சு அப்படின்னா இப்போ அப்பா அம்மா சண்டை போடுவாங்க, பிரிவாங்க. அந்த குழந்தைங்க பாவம் பார்த்தீங்களா? ஸோ அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால கடவுள் வந்து இதுவுமே எனக்கு ஒரு சாதகமாக தான் பண்ணார். ஸோ அதனால கடவுளுக்கு நன்றி தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நிறைய நல்ல உள்ளங்களை நான் சந்திச்சிருக்கேன் பார்த்துக்கோங்க. தலை நல்லா இல்லையோ? ஆமாம், அன்னைக்கே யாரோ சொன்னாங்க, தலை ஒழுங்கா எல்லாம் வளைச்சிட்டு உட்கார மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இங்கே என்ன இன்டர்வியூவாக நடத்துகிறோம், நம்ம கதையை தானே பேசுவோம். ஓகேவா? சரி, அடுத்தது நம்ம கதைக்கு வரலாமா? கல்யாணம் முடிஞ்சாச்சு. அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ணணும், ரிசப்ஷனுக்கு ட்ரெஸ் எடுக்கணும். சரியா? ரிசப்ஷனுக்கு ட்ரெஸ் வந்து இந்த ஒரு ரோஸ் கலரு, அவங்களோட ட்ரெஸ்ஸில் வந்து ப்ளூ கலர் காம்பினேஷன் வரும் பார்த்துக்கோங்க. அதனால இந்த ப்ளூ கலர் சட்டையில் பார்டர் வச்சு எடுத்து தான் தைச்சோம், போத்தீஸில் தான் எடுத்தோம். அப்புறம் கோட் வந்து இது வந்து ரேமண்டுல உள்ள கோட்டு பார்த்துக்கோங்க. இந்த மாடலில் தெரியுதா? இந்த மாடலில் கோட்டு பார்த்துக்கோங்க, மேலே போடுறது. நீங்கள் இப்போ நினச்சிட்டே இருப்பீங்க அவங்க துணியை தானே காட்டுறேன். அது ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க, ரொம்ப கிராண்டாக இருக்கும். நல்லா அழகாக தேடி தேடி எடுத்தது. சப்பா, இந்த இருக்கு பாருங்க. இதில் ஃபுல்லாக தெரியுதா என்னன்னு தெரியல. இதுதான் சப்பா, நல்லா வெயிட்டாக இருக்கும். இதுதான் அந்த ரிசப்ஷனுக்கு எடுத்தது. அதில் பாருங்க, நான் என் சட்டைக்கு எடுத்த கலர் மாதிரி ரோஸ் கலர் இருக்கா சரிங்களா? இது வந்து பாவாடை லெஹங்கா தான் எடுத்தோம் மாடலாக. இந்த லெஹங்கா இதுக்கு இதே மாதிரி வந்து ப்ளவுஸ் வரும் பார்த்துக்கோங்க. இதுக்கு இதே மாதிரி ப்ளவுஸு, ஷால் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போ எனக்கு வீடியோ எடுக்கேன்னு தெரியல, தெரியவா நீங்கள் என்ன அசையக்கூடாது, அதையும் பார்க்கணும். ஷாலை பாருங்க, பார்த்தீங்களா? இதுதான் அந்த ட்ரெஸ்ஸுக்கு உள்ள ஷால் பார்த்துக்கோங்க. நல்லா இருக்கு பார்த்தீங்களா? நான் தான் செலக்ட் பண்ணேன். சரியா? அதுக்கு இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி மேட்சா பார்த்தீங்களா? இந்த ட்ரெஸ்ஸுக்கு கரெக்டாக மேட்சாக இருக்கும் பார்த்தீங்களா? அழகான மேட்ச் பண்ணேன். ஆனால் கடவுள் வந்து இந்த மேட்ச் உனக்கு சரி கிடையாது, நீ இடத்த காலி பண்ண அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுதான் ரிசப்ஷன் ட்ரெஸ்ஸு. சரியா? வேற என்ன சொல்றது?
வேற சொல்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன எப்படி பிரச்சனை எல்லாம் ஆரம்பிச்சு அப்படிங்கிறத நான் சொல்றேன். இது வந்து நான் திரும்பவும் சொல்றேன், யாரையுமே நான் குறை பேசல. நான் யாரையும் குறை சொல்லவில்லை. என் கதைய நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரியா? நான் இப்ப இந்த YouTubeல இருக்கிறதுனால, என் கதைய நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படவும் செய்வீங்க. அதனால தான் நான் சொல்றேனே தவிர, யாரையும் கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணமே எனக்கு கடுகளவும் கிடையாது. என்னோட கதைகள் சொல்லும்போது அரசல் புரசலா ஏதாவது தொட்டு தான் போக முடியும். அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ அதனால நீங்கலாம் தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த ரிசப்ஷன் ட்ரெஸ் எப்படி இருக்குங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? வேற ஒண்ணும் இல்ல. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.